armstrong kolai வழக்குல பெங்களூருவில் பதுங்கி இருந்த ரவுடி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். தனிப்படை போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். armstrong கொலைக்கு என்ன காரணம் அப்படிங்கறத பத்தி தற்போது வரை எந்த ஒரு தெள்ள தெளிவான விளக்கமும் கிடைக்கவில்லை. ஆனால் கைது எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong கடந்த ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஆறு வழக்கறிஞர்கள், மூன்று பெண்கள் உட்பட இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். ரவுடி திருவேங்கடம் போலீஸ் விசாரணையின் போது தப்பிக்க முயன்ற காரணத்தினால என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்குல தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் தலைமறைவாக உள்ள ரவுடிகள் sambo senthil மற்றும் சீசிங் ராஜா, மேலும் வழக்கறிஞர் mottai krishnan ஆகியோரை போலீசார் தீவிரமாக தேடி வருகிறார்கள். rowdy sambo செந்திலை கைது செய்ய சர்வதேச போலீசாரினுடைய உதவியை நாடியுள்ள தமிழ்நாடு போலீசார் ரெட் கார்னர் நோட்டீஸ் அளித்திருக்கிறார்கள். இதே போல வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணனுக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கு. armstrong கொலை வழக்குல நாள்தோறும் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி வருகிறது. தற்போது இந்த வழக்குல நாட்டு வெடிகுண்டு சப்ளை செய்த ரவுடி புதூர் அப்புவின் கூட்டாளியான ரவுடி மாட்டு ராஜா கைது செய்யப்பட்டிருக்கிறார். பட்டினப்பாக்கத்துல மாமூல் வசூல் செய்து மிரட்டிய புகார்ல மாட்டு ராஜாவை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சென்னை வடபழனியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான மாட்டு ராஜா மீது இரண்டு கொலை வழக்குகள் உட்பட பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இந்த நிலையில பெங்களூருவில் பதுங்கி இருந்த ரவுடி மாட்டு ராஜாவை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் armstrong கொலை வழக்குல ரவுடி மாட்டு ராஜாவுக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்துல இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனிடையே armstrong கொலை வழக்குல கைது செய்யப்பட்டுள்ள நான்கு வழக்கறிஞர்கள் தொழில் செய்ய தடை விதிக்கப்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர்கள் ஹரிஹரன், அஸ்வதாமன், சிவா, ஹரிதரன் ஆகியோருக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு முடியும் வரை நான்கு பேருக்கும் தடை விதித்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார் கவுன்சில் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள்.